எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ கங்குவா படம் எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை இந்த படம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோ அதே மாதிரி தான் Suriya நாற்பத்தி நாலு இந்த படமும் வேறு மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து Suriya நாற்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த படத்தை வந்து Karthi Subbaraj அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணவே மாட்டார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சொன்னவங்க எல்லாரோட வாயையும் அடைக்கிற மாதிரி Karthi Subbaraj அவர்களே வந்து இந்த படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து நான் தான்ப்பா இந்த படத்தை டைரக்டும் பண்ண போகிறேன், நான் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸும் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா படம் சம்பந்தமான அனைத்து வேலைகளும் செம்ம ஸ்பீடாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த கங்குவா படத்தோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாளாக ரொம்ப மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ Suriya ரசிகர்கள் மத்தியில் வந்து தரமான ஒரு அப்டேட் வந்து கிடைக்காம இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை இந்த படத்தோட வேலை கங்குவா படம் மாதிரி ரொம்ப ஜவ்வாக இழுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல Karthi Subbaraj அவர்களும் Suriya சாரும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் எதிர்பார்க்குறது இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்கள் யார் அப்படிங்கிறது மட்டும்தான். ஏன்னா படத்தில் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பெருசாக யாருமே வந்து கவனிக்கிறதே கிடையாது. ஏன்னா படத்தில் நடிக்கிற நடிகர்கள் மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பேர் வந்து படம் பார்க்கவே வராங்க. ஆனால் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் ஒர்க்கு அந்தளவுக்கு இருக்குது. சாலிடாக Karthi Subbaraj படத்தில் வந்து டெக்னீஷியன் ஒர்க்கு தான் வந்து பெருசாக பேசப்படும். அதுக்கப்புறம் தான் வந்து படத்தில் நடிக்கிற நடிகரோட ஒர்க்கு பெருசாக பேசப்படும். பட் இந்த படம் பர்டிகுலராக வந்து எது எதுக்கெல்லாம் பேசும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே வந்து ஆர்ட் டைரக்டர் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் பேசப்படும், அதே மாதிரி ஒளிப்பதிவு அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் பேசப்படும், அதே மாதிரி காஸ்டியூம் டிசைனர் அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் கண்டிப்பாக பேசப்படும். ஏன்னா இந்த மூணு டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வேறு மாதிரி ஒரு டேலண்ட் உள்ள ஆட்கள் தான் இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து Karthi Subbaraj கூட இவங்க மூணு பேருமே வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் பெருசாக எதிர்பார்த்தது இவரை மட்டும்தான். ஏன்னா இவர் இந்த படத்தில் கண்டிப்பாக இருப்பாருன்னு தான் நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி Karthi Subbaraj அவர்கள் இவரும் இந்த படத்தில் இருக்கார் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அதை நான் வந்து பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு படத்தோட திரைக்கதை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஒரு படத்தோட ஸ்டண்ட் சீக்வன்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க அதிரடி சண்டை காட்சிகள் நிறைந்த ஒரு திரைப்படம். ரெகுலரான ராவான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் உள்ள ஒரே படம். ஸோ இந்த படம் உண்மையிலே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருந்தால் உண்மையிலே பெட்டராக இருக்கும் மற்ற படங்களை விட அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி தான் கிச்சா இந்த படத்தோட ஸ்டன் கொரியோகிராஃபராக ஜாயின் பண்ணியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஜவான் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்து பில்லா டூ படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்து விஸ்வரூபம் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்து துப்பாக்கி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்து பாகுபலி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்து ஆன்பேக் ஒன்று, ஆன்பேக் ரெண்டு இந்த படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இது இல்லாமல் இதர ஃபாரின் லாங்குவேஜ் படங்கள்லேயும் கிச்சா ஒர்க் பண்ணியிருக்காரு ஸ்டன் கொரியோகிராஃபராக. ஸோ கிட்டத்தட்ட இவரோட ஸ்டைலே என்ன தெரியுமா, மார்ஷல் ஆர்ட்ஸ் தான். ஸோ மார்ஷல் ஆர்ட்ஸில் மனுஷன் வந்து பிரித்து மேய்ஞ்சிருவார். கிட்டத்தட்ட வந்து பலவிதமான மார்ஷல் ஆர்ட்ஸை இந்த இவரோட படத்தில் அப்பப்போ வந்து எப்படி சொல்கிறது பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கார். பட் இந்த படம் பர்டிகுலராக வந்து வேறு மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் உள்ள ஒரு திரைப்படமாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த படத்தில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை நாம் வந்து பார்க்க போகிறோம். சாலிடாக சொல்லப்போனால் மார்ஷல் ஆர்ட்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை வந்து Suriya சார் வந்து ஆல்ரெடி வந்து ஏழாம் அறிவு படத்தில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். I think வந்து போதி தர்மன் சீக்வன்ஸ். ஸோ இந்த சீக்வன்ஸை வந்து அப்போ அந்த டைமில் வந்து கொரியோகிராஃப் பண்ணது கிச்சா தான். ஸோ இப்போ இந்த படத்தில் வந்து நடிக்க போகிற நடிகர்கள் யார் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கசிஞ்சிருக்கு. பட் இது அதிகாரமற்ற ஒரு அறிவிப்பு தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து அஃபிஷியலான ஒரு விஷயமா கூடிய சீக்கிரம் மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெண்டு மூணு வாரத்தில் வந்து இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்கள் யார் அப்படிங்கிறத இவங்க டூ டி என்டர்டெயின்மெண்ட்டும் அப்புறம் வந்து ஸ்டோன் பெஞ்சு இந்த நிறுவனமும் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த விஷயத்தை அஃபிஷியலாக சொல்ல போகிறாங்க. ஸோ ஆனால் அதுக்கு முன்னாடி கசிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் வந்து ஜார்ஜ் இருக்கார்ல, இவர் இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ண போகிறதா ஒரு செய்திகள் வருது. அதே மாதிரி பூஜா ஹெக்டே இருக்காங்கல்ல, இவங்களும் இந்த படத்தில் ஹீரோயின் ரோல் பண்ண போகிறதா ஒரு செய்திகள் வருது. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு கேரக்டரில் உரியடி விஜயகுமார் பண்ண போகிறதா ஒரு செய்திகள் வருது. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தோட ஷூட் வந்து எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ தெரிய வந்திருக்கு. சாலிடாக சொல்ல போனால் அந்தமானில் இந்த படத்தோட முதல் கட்ட ஷூட்டிங் நடக்க போகுதுங்க. ஸோ இதுக்கான வேலைகளை வந்து Karthi Subbaraj அவர்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ இது சம்மந்தமான ஒரு வீடியோவும் இவர் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட இந்த படம் வந்து வேறு மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்டில் தாங்க வரப்போகுது. ஸோ ஆக்ஷனும் இருக்கும், அதே சமயம் ஃபன்னான ஒரு காமெடி எலிமெண்ட் உள்ள ஒரு ஸ்டோரியாகவும் இருக்கும். அதே சமயம் Karthi Subbaraj அவர்களோட வழக்கமான மெசேஜ் சொல்கிற ஒரு விஷயமும் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ Karthi Subbarajும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவரோட படங்களில் அப்பப்போ மெசேஜுகளை சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸில் எப்படி வந்து பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜை வந்து சொல்லிவிட்டு போனாரோ அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜ் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த படம் பர்டிகுலராக வந்து டூ டி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனமும் அப்புறம் வந்து ஸ்டூடியோ பெஞ்சு இந்த நிறுவனமும் தயாரிக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த படத்தோட பட்ஜெட் கொஞ்சம் அதிகம். ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மட்டுமே இந்த படத்தை வந்து டேக் ஆஃப் பண்ணவே முடியாது. ஸோ கிட்டத்தட்ட பட்ஜெட்டை வந்து ஷேர் பண்ணி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இப்படியாப்பட்ட ஒரு படத்தை வந்து வெளியில் கொண்டு வர முடியும். ஸோ டூ டி நிறுவனம் I think உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், Suriya சாரோட ஓன் ப்ரொடக்ஷன் ஹவுஸு. அதே மாதிரி ஸ்டோன் பெஞ்சு I think உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், Karthi Subbaraj இவங்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸு, ஓன் ஹவுஸு. இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தை வந்து பிரம்மாண்டமாக தயாரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ அந்தமானில் இந்த படத்தோட முதல் கட்ட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. ஸோ ஏகப்பட்ட ஃபாரின் ஃபைட் கலைஞர்கள் இந்த படத்தில் கலந்துக்க போகிறாங்க இந்த ஷெடியூலில். ஸோ இது முழுக்க முழுக்க முக்கியமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுக்கிற ஒரே ஷெடியூல். ஸோ இந்த ஷெடியூல் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து அடுத்த ஷெடியூலை வந்து தேர்ந்தெடுத்த இடம் பார்த்தீங்கன்னா கேரளா, அப்புறம் வந்து கோவா. இந்த ரெண்டு இடத்துலையுமே ஆல்ரெடி வந்து Karthi Subbaraj அவர்கள் இந்த படம் சம்பந்தமான ஷூட்டிங் லொக்கேஷனை லாக் பண்ணிட்டாரு. ஸோ அந்தமானில் இந்த படத்தோட ஷூட்டிங் வேற லெவலில் நடக்க போகுதுங்க. ஆல்ரெடி வந்து அந்தமானுக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் வந்து இந்த படக்குழு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது சம்மந்தமான ஒரு ஒர்க்கும் அஃபிஷியலாக வந்து போயிட்டு தான் இருக்குது. இதை நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவர் தான், சந்தோஷ் நாராயணன். ஸோ இவரோட அந்த ஒர்க்கு வேறு மாதிரி தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் Karthi Subbaraj அவர்களோட படத்தில் இவர் மியூசிக் போட்டார்னா கண்டிப்பாக வந்து அது பேசுகிறபடி இருக்கும். ஸோ அவார்டும் வாங்கி கொடுக்கும். ஏன்னா வந்து ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ் படத்தில் வந்து Karthi Subbaraj அவர்கள் டைரக்ஷனில் சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு வந்து சந்தோஷ் நாராயணனுக்கு ஆனந்த வக விகடன் அவார்டு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த நியூஸும் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எக்ஸாக்டாக சொல்லப்போனால் இது தரமான ஒரு சம்பவத்தை பண்ணக்கூடிய ஒரு கூட்டணி தான். ஸோ இந்த படம் பர்டிகுலராக வந்து எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிடில் தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அந்தமான் ஷெட்யூல் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான நிறைய இன்ஃபர்மேஷன் ஒவ்வொன்றா வரதான் போகுது. ஸோ வர வர எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.